ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொன்னியம்மன் திருவிழா வீடியோ தான். என்னடா ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இப்போ தான் போடுறேன்னு நினைக்காதீங்க, ரொம்ப சாரி. ஏன்னா வந்து ஏன் இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டேன்னா, லாஸ்ட்டு 2 இயர்ஸாக நான் வந்து திருவிழா வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் ஷேர் பண்ண விஷயத்தை விட இன்னும் டீட்டெயிலாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் டைம் எடுத்தேன். ஆனால் அது ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா, ரொம்ப காலமாக இங்கே இருக்கிறவங்கள்ட்டலாம் பேசி, இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்கிறவங்கள்ட்டெல்லாம் நான் விசாரித்து அவங்க மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் தான் இப்போ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் ஏதாவது மாற்று கருத்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் அந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். பொன்னியம்மன் கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி ராஜாக்கள் காலம் சொல்லுவோம் இல்லையா, அப்பையிலேருந்தே இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க ஒரு சின்ன பொண்ணாக தான் இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி சின்ன பொண்ணாக இருக்கிறப்ப தவறி ஒரு நாள் கிணத்துல விழுந்துட்டு இருக்காங்க. அது விழுந்தவங்க அதுக்கப்புறம் வெளியில் வரவே இல்லை. ஒரு சமயம் வாணியம்பாடியில் பார்த்திங்கன்னா பாலாறுன்னு சொல்கிற இடத்துல பயங்கர வெள்ளம் வந்திருக்குது. அங்கே வெள்ளம் வந்த சமயம் அவங்க அசிரீரியாக குரல் கொடுத்து தான் மக்கள் எல்லாரையும் காப்பாற்றிருக்கிறாங்க. பொன்னியம்மனுக்கு வந்து கொல்லர் தெரு அப்படிங்கிறது வந்து ஒரு தாய் வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. மத்தியானத்துக்கு மேலே வந்து சாமி இங்கே கொண்டு வருவாங்க. ராத்திரி வரைக்கும் இங்கே இருந்து பூக்கரகம் போகிறப்ப தான் திரும்பி போவாங்க. இங்கே இருக்கிற இந்த கிருஷ்ணன் கோயில் தான் வந்து அவங்களோட தாய் வீடுங்கிறாங்க. இங்கே தான் வந்து பூக்கரகம் வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த ஆறு இருக்கு இல்லையா, அந்த ஆத்தங்கரையில் வந்து ஒரு நாள் ஒரு சலவை தொழிலாளியை வந்து துணி துவைச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்க துவைச்சிட்ருக்கிறப்ப ஆற்றுல வந்து ஒரு இடத்துல சுழல் பார்த்துருக்காங்க. அதை பார்த்து ஊர் மக்களை கூப்பிட்டு சொன்னப்போ அவங்க எல்லாம் வந்து பார்க்குறப்ப அங்கே வந்து ஒரு கிணறு இருந்திருக்கு. அப்போது ஒருத்தருக்கு அருள் வந்து நான் பொன்னியம்மன் கிணத்துக்குள்ளே இருக்கிறேன்னு சொல்லவும் எல்லோரும் உள்ளே இறங்கி போய் பார்த்துருக்குறாங்க. அங்கே வந்து பொன்னியம்மன் சுயம்புவாக சிலையாக இருந்திருக்கிறாங்க. அந்த சுயம்பு வந்து நீங்கள் எல்லா நேரத்துலையும் பார்க்க முடியாது, எப்போல்லாம் பார்க்கலாம், அவங்க எப்படி இருப்பாங்கங்கிறத நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். அவங்கள பார்த்துனா அவங்கள வெளியில் எடுத்துகிட்டு வந்து அந்த கிணத்து மேலேயே ஒரு கல் வச்சு மூடி அது மேலேயே வந்து சிலையை வச்சு அதுக்கு மேலே ஒரு சின்னதாக கூரை வேஞ்சு கோயில் மாதிரி செஞ்சு, அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மண் மடக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் தான் வந்து தீபாரதனை காமிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது நல்லா பிரம்மாண்டமாக கட்டிட்டாங்க. அந்த சமயம் வந்து ஒரு வெள்ளை குதிரை வந்து கோயிலுக்கு வந்து வந்து போகிறத பார்த்துட்ருக்கு. அது பின்னாடியே ஃபாலோ பண்ணி போயிருக்கிறாங்க. அது வந்து வெள்ளை மலைங்கிற இடத்துல ஒரு குகைக்குள்ளே போயிருக்குது. அந்த குகைக்குள்ளே வந்து குனிஞ்சு தான் போகணுமோ, அது மாதிரி குனிஞ்சு உள்ளே போய் பார்க்குறப்ப இங்கே சுயம்புவாக இருக்கிற பொன்னியம்மன் அங்கேயும் அதே உருவத்தில் இருக்கிறத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அப்போ எல்லாருமா சேர்ந்து ஒரு முடிவுக்கு வராங்க, திருவிழா எடுக்கலான்னு. ஆவணி மாதம் முதல் புதன்கிழமை வந்து திருவிழா எடுக்கலான்னு முடிவு பண்ணி ஒரு கூடையில் வந்து பூ, பழம், அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம், பன்னீர், இன்னும் பூஜை ஜாமான்லாம் வச்சு அந்த குகைக்கு கொண்டு போய் வச்சுட்டு அங்கேருந்து அந்த வெள்ளை குதிரை மேலேயே வச்சு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. வச்சிருக்கிறது என்னமோ ஒரு பூ கூடை தான். ஆனால் வந்து அந்த வெள்ளை குதிரை பார்த்திங்கன்னா ஒரு ஆள் ஏறி உட்காந்த மாதிரி அப்படி திணறிட்டு வாயில் நுரத்தல்ல அந்த நடந்து வருமோ. அப்போ பொன்னியம்மன் வந்து அது மேலே வராங்க அப்படின்னு எல்லாருமே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு சமயம் அந்த குதிரை வந்து இறந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ வெள்ளை குதிரை வாங்கிட்டு வந்து வச்சாலும் அது எதுவுமே நிலச்சி இருக்கலை. அந்த சமயம் ஒருத்தருக்கு அருள் வந்து எனக்கு வந்து வாகனம்லாம் வேண்டாம், கையிலே எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லவும் அதுக்கப்புறத்துலேருந்து அவங்க கையில் எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. கையில் எடுத்துகிட்டு வந்து தான் செஞ்சிட்டு இருந்தாங்க பூஜையெல்லாம். இப்போ தற்சமயம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மலை மேலே போயிட்டு வர்றது வந்து அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கவும் எட்டிமடம்ங்கிற இடத்துல ஒரு புத்து இருக்குது, அந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த புத்துல வந்து போய் எடுத்துகிட்டு வர்றது வந்து ஒரு பரம்பரையாக ஒரு குடும்பம் செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த புத்துக்குள்ளே கைவிட்டு அவர் மண் எடுக்கிறப்ப அது பக்கத்தில் ஒரு மரம் பேர் சொன்னாங்க, அது எனக்கு சுத்தமாக மறந்துருச்சு. யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் எனக்கு. அந்த மரத்தோட இலை வந்து ரொம்ப கசக்குமா. ஆனால் அவர் புத்துக்குள்ளே கைவிட்டு எடுக்கிறப்ப அந்த இலை வந்து கசக்கவே கசக்காதான், இனிப்பாக இருக்குமா. அவர் கையெடுத்தோன்னே திரும்ப கசக்குமா. அங்கே போய் மண் எடுத்து இந்த மாதிரி கூடையில் வச்சு எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வெள்ளை குதிரை வந்து அவங்க பயன்படுத்தலை. லாஸ்ட் இயர் வந்து ஒரு வெள்ளை குதிரை வச்சுருந்தாங்க, அதுவும் இப்போ இல்லை.
இவங்க தான் சுயம்புவாக இருக்கிற பொன்னியம்மன். கிணத்துல விழுறப்ப ஒரு சின்ன பொண்ணாக இருந்தவங்க வெளியில் எடுக்கிறப்ப உருவம் மாறி 8 கைகளோட நல்ல புஜங்களோட கம்பீரமாக இருந்திருக்கிறாங்க. பார்க்கவே எவ்வளோ கம்பீரமாக இருக்காங்கல்ல.
இவங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை திருவிழா முக்கியமான நாட்களில் மட்டும் பாலாபிஷேகம் பண்ணுறாங்க. அப்போ வந்து எக்கச்சக்கமாக பால் எல்லாரும் கொண்டு வந்து கொடுப்பாங்களாம், அவ்வளோ பால் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாலாபிஷேகம் பண்ணுற அன்னைக்கு மட்டும்தான் நம்ம வந்து இந்த பொன்னியம்மனை பார்க்க முடியும், சுயம்புவாக இருக்கிற இவங்களை பார்க்க முடியும். மற்ற நாட்களில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி வச்சுருக்கிற இந்த அம்மனை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். இவங்கள தான் வந்து எல்லா பூஜையும் பண்ணுறாங்க. நீங்கள் பார்க்கணுன்னா வெள்ளிக்கிழமையில் போனீங்கன்னா பார்க்கலாம். அதே மாதிரி மரத்தால் செஞ்ச இந்த பொன்னியம்மன் வெள்ளை குதிரையில் உட்காந்துருக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் வந்து இவங்க தூக்கிட்டு வராங்க இந்த மாதிரி.
ஆரம்ப காலத்தில் பொன்னியம்மன் வந்து அதே மர உருவத்தில் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வெள்ளி கவசம் சாத்தி வராங்க அம்மன் இப்போல்லாம்.
இந்த பொன்னியம்மன் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருப்பாங்க. குட்டியோண்டு ஒரு சின்ன பொண்ணாட்டம், அவ்வளோ சாந்தமான ஒரு முகத்தோட பார்க்கவே ரொம்ப அழகாக இருப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த அம்மனை பார்த்து நீங்கள் கும்பிடும்போது அவங்க முகத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். நமக்கு ஒரு மனசுக்கு ரொம்ப நிம்மதி கிடைக்கும். சில பேரோட முகத்தை பார்த்தோன்னே நம்மளை அறியாமலே ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள். அது வந்து இந்த அம்மனை பார்க்குறப்ப உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் வெள்ளிக்கிழமை வர முடியல, அந்த சுயம்புவாக இருக்கிற அம்மனை பார்க்க முடியலன்னு நினச்சிங்கன்னா கவலைப்பட வேண்டாம். அந்த கோயிலில் வந்து கொடிமரம் இருக்குது இல்லையா, அதுக்கு நேர் எதுக்க மேலே வந்து அந்த சுயம்புவாக இருக்கிற அந்த அம்மனை வந்து அதை பார்த்து அப்படியே வந்து செஞ்சு அங்கே வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க.
நானும் வந்து இன்னும் பார்க்கல. அதுக்கப்புறம் கோயிலுக்கு நான் போயிட்டு வந்த பிறகு தான் இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் பார்க்கல. சப்போஸ் நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா எந்த இடத்துல கரெக்டாக இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள், நானும் போகிறப்ப பார்க்குறேன். அந்த கோயில் வந்து கிருஷ்ணமூர்த்தி சபதிங்கிறவர் தான் கட்டியிருக்கிறார். அவர் தான் வந்து அந்த சிலையும் வந்து பார்த்து வரைஞ்சி அதை அப்படியே வந்து இங்கே செஞ்சு வச்சுருக்கிறாரு. போனீங்கன்னா பாருங்கள். இந்த சாமியை தூக்கிட்டு வராங்க பாருங்கள். அவங்க எல்லாரும் அழகாக ஒரே மாதிரி கலரில் ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் இருக்குது, ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முந்தின வருஷம் வந்து எல்லோ கலர் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் சூப்பராக ஒரு ஃபேண்டா கலரில் ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாங்க. வரையிலே ஒவ்வொருத்தர் வீட்டு வாசல்லையும் நிறுத்தி அர்ச்சனைக்கு வாங்கி செஞ்சு கொடுப்பாங்க. சிலர் வந்து குழந்தைங்களை கொடுப்பாங்க, சாமி மடியில் உட்கார வச்சு எடுத்து கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அர்ச்சனைக்கு நீங்கள் கொடுக்குற தட்டை ஒருத்தர் தட்டு விடாமல் எல்லார் தட்டுலேயும் தேங்காய் உடச்சி தீபாரதனை காமிச்சு ஒவ்வொருத்தர் தட்டையும் எடுத்து சாமிக்கு தீபாரதனை காமிச்சு காமிச்சு தான் கொடுப்பாங்க. ஒரு தட்டு கூட அவங்க மிஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க முகத்தில் வந்து ஒரு களைப்போ ஒரு முகசுளிப்போ ஒரு சலிப்போ எதுவுமே இருக்காது. அவ்வளோ ஹாப்பியாக அந்த இதை வந்து அவங்க செய்வாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அந்த சாமி மேலே பக்தி இருக்குது. அந்த சாமியும் அவங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி அங்கே வந்து சத்தம் நிறையா இருக்கும் இல்லையா, அந்த மேலே சத்தம் அதிலலாம். அப்போ வந்து இவங்க தூக்குறது வந்து முன்னாடி இருக்கிறவங்க தூக்குறாங்களா இல்லையான்னு பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியாது, பின்னாடி இருக்கிறவங்க தூக்குறாங்களா இல்லையான்னு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அப்போ அவங்களுக்குள்ள கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கு விசில் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு விசில் அடித்தா கீழே இறக்கணும், ரெண்டு விசில் அடித்தா தூக்க ரெடி ஆகணும், கண்டினியூஸாக விசில் அடித்தா தூக்கணும். அந்த மாதிரி ஒன்று ஃபாலோ பண்ணுறாங்க. அதை நீங்களும் கேட்டு பாருங்களேன். என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, இது வந்து பொன்னியம்மனோட தாய் வீடு, இங்கே வந்து தாய் வீட்டுக்கு வந்துட்டு ராத்தங்கக்கூடாது, அதனால் வந்துடணும்னு சொல்லிட்டதுனால பொன்னியம்மன் வந்து ராத்திரி கிளம்பி போயிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டோன்னு எனக்கு என்னடா இது சாமிக்கே கண்டிஷனா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இன்னொரு கருத்தும் இருந்துச்சு. அதாவது பார்த்திங்கன்னா பொன்னியம்மன் வந்து இங்கே தாய் வீட்டிலேருந்து ஊர்வலமாக, அதாவது மாப்பிள்ளை வந்து யாருன்னு பார்த்தா அந்த பூக்கரகத்தை தான் வந்து மாப்பிள்ளைன்னு சொல்கிறாங்க. அதாவது பொன்னியம்மனை வந்து சக்தியின் உருவமாகவும் பூக்கரகத்தை சிவனின் உருவமாகவும் பார்க்குறாங்க. அந்த மாதிரி மாப்பிள்ளை ஊர்வலம் போது பின்னாடியே வந்து பொண்ணு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கருத்து சொல்கிறாங்க. வீட்டு வாசல்லே உங்களால் சப்போஸ் சாமி வந்து சரியாக கும்பிட முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்க வந்து இந்த தெருவில் கடைசி வரைக்கும் போயிட்டு திரும்பி வருவாங்க. இந்த கிருஷ்ணன் கோயில் பக்கத்துலேயே வந்து அழகாக ஒரு மேடை போட்டிருக்கிறாங்க. அந்த மேடையில் கொண்டு வந்து சாமியை உட்கார வச்சுருவாங்க. இவங்களை உட்கார வைக்கிறதுக்காகவே தான் அந்த மேடை போட்டு வச்சுருக்கிறதா சொன்னாங்க. அந்த மேடையில் சாமி உட்கார வச்ச பிறகு நீங்கள் அப்புறம் கூட போய் நீங்கள் அர்ச்சனை கொடுக்கலாம், நிம்மதியாக பார்த்து கும்பிடலாம்.
பொன்னியம்மனை வந்து சக்தியோட உருவமாகவும் பூக்கரகத்தை வந்து சிவனோட உருவமாகவும் சொல்கிறாங்க. அந்த வடிவமே வந்து சிவன் போல் இருக்கும் அப்படின்னு. இதை எடுத்துகிட்டு போகிறப்ப பார்த்திங்கன்னா முன்னாடி கோவிந்தா போட்டுக்கிட்டே போவாங்க. அதுக்கு என்ன ரீசனுங்கிறத நான் வந்து அதை எடுத்துகிட்டு போகிறப்ப உங்களுக்கு சொல்கிறேன்.
இந்த பொன்னியம்மன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து குலதெய்வமாகவும் இருக்குது. இன்னொன்று அவங்க வேண்டிக்கிட்டு அவங்க வேண்டுதல் வந்து நிறைவேறினதுனால அவங்கள தொடர்ந்து வர்றவங்களாகவும் இருக்கிறாங்க. சிலர் வேண்டுதல் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத கேள்விப்பட்டு வர்றவங்களாகவும் இருக்கிறாங்க. சுற்று வட்டாரத்தில் இருக்க ஊரில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, வெளியூரில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட இந்த பொன்னியம்மன் திருவிழாவுக்கு வந்துடுறாங்க. பொன்னியம்மனை வேண்டிக்கிட்டு ஒரு பாலாபிஷேகம் பண்ணோம்னா நிச்சயம் வந்து வேண்டினது நடக்குது அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கையாக இருக்குது. அதனாலேயே பலர் வந்து இங்கே தொடர்ந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் நான் வந்து கேள்விப்பட்ட ஒரு விஷயம், ஒருத்தரோட பையனுக்கு வந்து ஹார்ட்டு ப்ராப்ளம் வந்து ஹார்ட்டு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு ஹார்ட்டு கிடைக்கலன்னு சொல்லி அவர் வந்து இந்த பொன்னியம்மனுக்கு பாலாபிஷேகம் பண்ணி அழுது வேண்டிக்கிட்டு இருந்தாராம். மறுநாளே அவருக்கு கிடச்சிருச்சு. பையனுக்கு வந்து சர்ஜரி பண்ணி இப்போ அவன் நல்லா வளர்ந்து பெரியவனாக இருக்கிறான், இன்னும் ஆரோக்கியத்தோடு இருக்கிறான். அவர் தவறாமல் கோயிலுக்கு வந்துட்டுருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் கேள்விப்பட்டேன். அந்த அளவுக்கு வந்து இவங்க சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இல்லை, ஒவ்வொரு சாமி மேலே நம்பிக்கை இருக்கும். எதுவாக இருந்தாலும் நம்ம மனமாற வேண்டிக்கிறப்ப, மனமாற அது நடக்கணும்னு ஒரு பாசிட்டிவாக நினைக்கிறப்பயே அது நிச்சயம் நமக்கு பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிச்சிடும். நான் கடவுள்னு நான் மட்டும் சொல்லலை, நீங்கள் திங்க் பண்ணுறதே வந்து பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்கள், பாசிட்டிவாக பேசுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பாசிட்டிவாக தான் நடக்கும். இப்போ அந்த மேடையில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. வச்சுட்டு இங்கேயே தான் ராத்திரி வரைக்கும் சாமி இருக்கும். பூக்கரகம்லாம் வந்து அவர் கிளம்புற வரைக்கும் சாமி இங்கே தான் இருக்கும். இந்த கோயிலில் தான் பார்த்திங்கன்னா பூக்கரகம் அலங்காரம் பண்ணுவாங்க. இந்த கோயில் வந்து திருவிழாவுக்கு திறக்கிறாங்க, அப்புறம் கிருஷ்ண ஜெயந்திக்கு திறக்கிறாங்க. மற்ற எல்லா நாளும் மூடியே தான் இருக்கும். மற்ற நாட்கள்லாம் அவங்க திறக்கிறது கிடையாது. இந்த 2 நாட்கள் மட்டும்தான் திறப்பாங்க. உள்ளே இருக்கிற கிருஷ்ணன் ரொம்ப அழகாக இருப்பார். நான் கிருஷ்ண ஜெயந்தி கூட அவரை எடுத்து போட்டிருப்பேன். பார்க்கலன்னா ஷார்ட்ஸோட லிங்க் தரேன் பாருங்கள். உள்ளே வந்து அழகாக கிருஷ்ணன் வந்து நின்றுட்டுருப்பார் புல்லாங்குழல் ஊதிக்கிட்டு. இப்போ வந்து சாமி திரும்ப கிளம்புற வரைக்கும் இங்கே வந்து இவங்கெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூக்கரகத்துக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு பூக்கூடை எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த பூக்கூடை பார்த்திங்கன்னா 3 கூடை வருது. நான் 3 கூடை யார் யார் எடுத்துகிட்டு வரா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டேன் ஒருத்தவங்கள்ட்ட. கேட்டப்போ சொன்னாங்க, ஒன்று வந்து கவர்மெண்ட் கொடுக்குற கூடை, ஒன்று வந்து பொதுமக்களில் யாராவது விரும்பி அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க கொடுக்குற கூடை, இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த பூக்கரகத்தை எடுக்கிறாங்க இல்லையா அவங்க சார்பாக கொடுக்குற கூடை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா 3 பூக்கூடை வருது.
பூக்கரகம் ரெடி ஆகிட்டு இருக்க நேரத்தில் வெளியில் வந்து ஒயிலாட்டம் நடந்துகிட்டு இருந்துச்சு. 10th பாட புஸ்தகத்தில் இருக்கும்ல ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம்லாம், அதில் இந்த இதுதான் ஒயிலாட்டம். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஏஜ்டான தாத்தாவும் இருந்தார், சின்ன வயசு பையனும் இருந்தாங்க. அந்த இது பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த குட்டி பையன் ஒருத்தன் நின்று ஆடிட்டு இருக்கிறான் பாருங்கள், அவனும் அதில் ஈடுபட்டு தான் செஞ்சிட்டு இருந்தான். இந்த ஏஜ்டான தாத்தாங்கிறப்ப அவர் வந்து அந்த கலை வந்து விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து செய்கிறாருன்னு நினைக்கலாம். ஆனால் அந்த குட்டி பசங்க வந்து ஆர்வமாக இப்போயும் அந்த கலையை கற்றுக்கிட்டு செய்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஏன்னா ஒரு விஷயம் வந்து அழிஞ்சு போகாமல் இருக்கணும்னா அதை வந்து அடுத்தடுத்து கற்றுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணுற ஆள் இருந்தால் மட்டும்தான் அது அழிஞ்சு போகாமல் இருக்கும். அந்த வகையில் வந்து இதுக்கு வந்து அழிவு இருக்காது. ஏன்னா அடுத்தடுத்து பசங்க வந்து கற்றுக்குறாங்க, கற்றுக்கிட்டு செய்கிறாங்க. அந்த சவுண்டோடு அதை பார்க்குறப்ப நல்லா தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நேரம் ஆக ஆக நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பார்த்திங்கன்னா திடீர்னு கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போனாலும் எந்த ஒரு பதட்டமும் இல்லை, எல்லோரும் அமைதியாக தான் இருந்தாங்க. நிறைய போலீஸ்லாம் இருந்ததுனால பாதுகாப்பாக தான் இருந்தாங்க எல்லாருமே. ஆனால் நான் கரண்ட்டு போனப்போ தான் நான் ஒன்று கவனிச்சேன். பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து இந்த லைட் போட்டிருக்குறாங்க போல இருக்குது. அந்த கரண்ட் இல்லாதப்போ தான் அது நல்லாவே தெரியுது, பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு. அதை தான் இப்போ உங்களுக்கு நான் காட்டிகிட்ருக்கிறேன். நல்லா தெரியுது பாருங்களேன். அந்த சர்க்கஸ் சமயத்தில் போடுவாங்கள்ல அது மாதிரி இப்போ போட்டிருக்கிறாங்க, அது நல்லா தெரியுது. சாமிக்கு வந்து லைட்டு வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த லைட்டு வெளிச்சமே நல்லா பிரகாசமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லார் கையிலையும் இப்போ மொபைல் இருக்கிறதுனால அந்த மொபைல் லைட்டு வெளிச்சம், இந்த வீடுகளில் இன்வெர்ட்டர் இருக்கிறதுனால அந்த அவங்க வீட்டிலேருந்து வர லைட் வெளிச்சம்னு எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறமா டக்குன்னு கரண்ட்டு வந்துருச்சு. கொஞ்ச நேரம் தான் கரண்ட்டு வந்துருச்சு. அது கரண்ட்டு போய் வர்றப்ப அந்த பிரகாசம் இன்னும் ஜாஸ்தியாகவே தெரிஞ்சிச்சு பார்க்குறதுக்கு. இந்த ஐஸ் வண்டி வந்து லாஸ்ட் இயர் வந்து வந்திருந்தப்ப நான் சொல்லிகிட்டு இருந்தேன் தம்புக்கிட்ட, இந்த மாதிரி நாங்கள்லாம் வந்து அப்போல்லாம் எங்களுக்கு ஐஸ்கிரீம்னா இதுதான் ஐஸ்கிரீம், இப்போ இருக்கிற மாதிரி அருண் குவாலிட்டி வால்ஸ்லாம் எங்களுக்கு கிடையாது, அப்போ வந்து இதுதான் எங்களுக்கு ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ நீங்கள்லாம் சாப்பிட்ருக்கீங்க, எனக்கு மட்டும் வாங்கி தர மாட்டேங்கிறீங்களே, எனக்கும் வாங்கி தாங்கன்னு கேட்டான். ஆனால் நான் வந்து வேண்டாம் வேண்டாம் வாங்கி தரல அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க அப்பாவும் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதே நீங்களாம் சாப்பிட்டீங்க, நான் மட்டும் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டுகிட்டு இருந்தான். அது என்னவோ தெரியல, அப்போல்லாம் வந்து நாங்கள் சாப்பிடையில வந்து இது ஒன்றும் செஞ்சது கிடையாது. ஆனால் இப்போ பசங்களுக்கு வந்து நம்ம ரொம்ப பார்த்து பார்த்து செய்கிறோன்னு நினைக்கிறேன். ஒரு தண்ணினா கூட வெளியில் போகிறப்ப ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு தான் போகிறோம், வீட்டில் இருக்கிற தண்ணியை தான் எடுத்துகிட்டு போகிறோம், வெளி தண்ணியை குடிக்க விடுறதில்ல. அந்த மாதிரி செய்கிறப்ப ஒருவேளை அவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் குறையுதா இல்லை என்னன்னு தெரியல, அவங்களுக்கு வந்து டக்குன்னு வெளியில் போய் எங்கேயாவது தண்ணி மாற்றி குடித்தா கூட ஒத்துக்க மாட்டேங்குது, உடனே உடம்புக்கு வந்துடுது, ஏதாவது செய்யுது. இப்போ நமக்கே அந்த மாதிரி ஆகிட்டோம், நம்மளே வெளியில் போகிறப்ப கையில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறது அந்த மாதிரி பழக்கம் வந்துருச்சு. வெளியில் யார் வீட்டுக்காவது போய் தண்ணி குடித்தா கூட டக்குன்னு ஒத்துக்காமல் போயிடுது. அப்போதே யோசிச்சுட்டு இருந்தேன், நம்ம செய்கிறது நல்லதா கெட்டதான்னு தெரியலையே, இந்த பசங்களோட இம்யூனிட்டி பவரை நம்ம குறைச்சிட்டோமோ அப்படிங்கிற அளவுக்கு கூட நான் யோசிச்சுட்டு இருந்தேன். உங்களுக்கு என்ன தோணுது? நான் நினைக்கிற மாதிரி தான் நீங்கள் நினைக்கிறீங்களா?
சாமிக்கு வந்து மாலை எடுத்துகிட்டு வந்தாங்க. எவ்வளோ பெரிய மாலை பார்த்தீங்களா? அதை வந்து எவ்வளோ பேர் தூக்கிட்டு வராங்க பாருங்கள். அந்த வெயிட் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த மாலை அந்த அளவுக்கு. அந்த மாலை கட்டுறதை நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் பார்த்தேன். அப்போ தான் நான் நினச்சிட்டேன், ஓ இப்படி தான் கட்டுறாங்களான்னு. ஏன்னா என்னை யோசிச்சுட்டே இருந்தேன், எவ்வளோ குண்டா மாலை எப்படி கட்டுறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சின்ன மாலை கட்டுறது பார்த்துருக்குறேன், இது எப்படி கட்டுவாங்கன்னு. அதை பார்த்தப்போ தான் தெரிஞ்சிச்சு, ஓ இவ்வளோ பேர் இதை உழைப்பு போட்டு தான் இதை வந்து கட்டுறாங்களா, இவ்வளோ உழைப்பு இருக்கா அதில் அப்படின்னு யோசித்தேன். நீங்கள் வந்து ஷார்ட்ஸில் சர்ச் பண்ணி பாருங்களேன், இந்த மாதிரி மாலை கட்டுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வியப்பாக இருக்கும், எப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் ஒரே சந்தோஷமாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் நடக்குது. டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க எல்லோரும் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சலவை தொழிலாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து தீப்பந்தம் பிடிப்பாங்க. அந்த கரகம் போகிறதுக்கு முன்னாடி இவங்க தான் ஃபஸ்ட்டு தீப்பந்தம் பிடிச்சிக்கிட்டு போவாங்க. அதுக்கு பசங்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பந்தம் இருக்கிற மாதிரி, 2 இருக்கிற மாதிரி, 3, 4, சிலர் வந்து ஸ்டார் ஷேப்லலாம் கொண்டு வந்து பிடிச்சாங்க. அந்த மாதிரி வந்து வரிசையாக நின்று தீப்பந்தம் பிடிப்பாங்க. பிடிச்சி தான் அதுக்கப்புறம் தான் கரகமே போகும். லாஸ்ட் இயர் பார்த்தேன், இந்த பூக்கரகம் எடுத்துகிட்டு போகிறப்ப நிறைய பேர் தலையில் தண்ணி ஊற்றிட்டு இந்த இடத்துல வரிசையாக படுத்துருவாங்க. பூக்கரகம் எடுத்துகிட்டு போகிறவங்க அவங்கள தாண்டி தாண்டி போவாங்க. இப்போ என்னன்னு கேட்டப்ப அவங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கும், இல்லை குழந்தை பாக்கியம் வேணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வந்து படுத்தாங்கன்னா இந்த மாதிரி தாண்டி போகிறப்ப அவங்க கஷ்டங்கள் தீருது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொன்னாங்க. பூக்கரகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதனால் இவங்க எல்லாமே தீப்பந்தம் பிடிச்சி ரெடி ஆயிட்டாங்க. எத்தனை பேர் தீப்பந்தம் பிடிச்சிருந்தாலும் அங்கே வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் இடிச்சிக்காமல், ஒரு யாரும் சுட்டுக்காமல் கொள்ளாமல் அழகாக நீட்டாக ஆர்கனைஸ்டாக நிற்பாங்க. அது பார்க்குறதுக்கு அந்த இடமே பிரகாசமாக ஜெகஜோதியாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நேரில் பார்க்குறவங்களுக்கு அது தெரியும் நிச்சயமாக. அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த இடமே பார்க்குறதுக்கு. பூக்கரகம் எடுத்துகிட்டு வர்றப்ப அதுக்கு முன்னாடி போகிற இவங்களும் சரி, அவங்க தூக்கிட்டு பூக்கரகம் எடுத்துகிட்டு வர்ற இடத்துலையும் சரி, கோவிந்தா கோவிந்தான்னு கோவிந்தா சொல்லிக்கிட்டே தான் போவாங்க. இதுக்கு வந்து என்ன அர்த்தம் சொல்கிறாங்கன்னா, பொன்னியம்மனை வந்து ஒரு சக்தியின் உருவமாக பார்க்குறாங்க இல்லையா? சக்தியோட அண்ணன் யார்? விஷ்ணு. விஷ்ணு பெருமாளுக்கு வந்து கோவிந்தா தானே சொல்லுவோம். அந்த மாதிரி கோவிந்தா சொல்லிக்கிட்டு போகிறாங்க. அதாவது விஷ்ணு வந்து முன்னின்று கூட்டிகிட்டு போகிற மாதிரி, அண்ணனா முன்ன நின்று அவங்கள கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு அர்த்தம் போடுற மாதிரி கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டு போவாங்க. இப்போ பூக்கரகம் ரெடியாகி கோயிலை சுற்றி எடுத்துக்கிட்டு வராங்க. இப்போ நீங்களே பாருங்களேன் அவங்க எப்படி கோவிந்தா போட்டுட்டு வராங்கங்கிறத.
இந்த பூக்கரகம் வர்றப்பயே மக்கள்லாம் பார்த்திங்கன்னா பூ, மிளகு, அதுக்கப்புறம் காசு இதெல்லாம் தூவுவாங்க. மேலேருந்தெல்லாம் தூவுறப்ப எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, எல்லாருமே போடுவாங்க. இந்த பூக்கரகம் பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தவங்க தான் 4 தலைமுறையாக எடுத்துக்கிட்டு வராங்களாம். அந்த தலைமுறையில் உள்ளவங்க மட்டும்தான் எடுக்கிறாங்க. அவங்களையும் பார்த்திங்கன்னா இப்போ இந்த கரகம் இங்கே கிளம்புச்சுன்னா நாளைக்கு காலையில் தான் இங்கே வரும். ஏன்னா ஒவ்வொருத்தர் வீட்டு வாசல்லையும் இறக்கி வச்சு சாமி கும்பிட்றதுக்கு அவங்க வச்சு வச்சு தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அது அப்போ அவ்வளோ நேரம் ஆகிடும். ஒருத்தரே வந்து இதை தூக்கிக்கிட்டு நடக்க முடியாதுங்கிறதுனால அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களே ஒரு 3-4 பேர் சேர்ந்து மாற்றி மாற்றி தூக்கி எடுத்துகிட்டு போவாங்களாம். அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போகிறாங்க இங்கேருந்து போகிறப்ப. கரகம் கிளம்புனோடனே பின்னாடியே வந்து பொன்னியம்மனும் கிளம்பிடுவாங்க. கிளம்பி அவங்க பின்னாடியே போக ஆரம்பிச்சிருவாங்க. ராத்திரி ஆயிடுச்சுங்கிறதுனால பொன்னியம்மனுக்கு இன்னும் அழகாக லைட்டிங்ஸ்லாம் போட்டு இன்னும் சூப்பராக ஜெகஜோதியாக அப்படியே வருவாங்க பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நார்மலாக நம்ம வந்து அம்மா வீட்டுக்கு போகிறோம்னா குஷியாக கிளம்பி போவோம். அதே அம்மா வீட்டிலேருந்து திரும்பி வர்றோம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் வந்து அம்மா வீட்டிலேருந்து கிளம்புறோமே அப்படிங்கிற வருத்தம் வரதா செய்யும். கொஞ்சமாவது வரும் எல்லாருக்குமே. சிலர்லாம் வந்து அழவே ஆரம்பிச்சிருவாங்க. எத்தனை வயசானாலும் சரி, ஒவ்வொரு தடவை அங்கேருந்து வரையிலையும் அழுதுகிட்டு வர்றவங்களும் இருக்கிறாங்க. அதுக்காக வந்து நாம் இருக்கிற இடம் கஷ்டப்படுற இடம்லாம் கிடையாது. எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் அம்மா வீட்டுக்குன்னு போயிட்டு வரையில் அது ஒரு சின்ன வருத்தம் வரதா செய்யும். அதே மாதிரி இந்த பொன்னியம்மன் வந்து அம்மா வீட்டுக்கு வரையில முகம் மலர்ச்சியாக இருக்குமா, அது இங்கேருந்து அம்மா வீட்டிலேருந்து கிளம்புறப்ப முகத்தில் சின்ன வருத்தம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து சாமி கிளம்புனோடனே பார்த்தீங்கன்னா ஆத்தாங்கரையில் நல்லா வான வேடிக்கையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பொன்னியம்மன் கோயில் அந்த சைடு ஆத்தங்கரை உள்ள இதுதான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் வந்து போகிறது கிடையாது. அங்கே வந்து நிறைய கலை நிகழ்ச்சி நடக்குமா, வான வேடிக்கை நடக்குமா, நிறைய கடையெல்லாம் இருக்குமா, சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் ரஷ்ஷும் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறதுனால நான் இது வரைக்கும் போனதே கிடையாது. இது மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா கரகம் வந்துருச்சு திரும்ப. இந்த தடவை கொஞ்சம் லேட்டு தான், ஒரு 7 மணி வாக்கில் தான் கரகம் வந்துச்சு. அங்கே வந்து மாரியம்மன் கோயிலில் கரகத்தை இறக்கி வச்சோன்னே எல்லோரும் மாவிளக்கு போட்டு வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாம் எடுத்துகிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. மாவிளக்கு வந்து நார்மலாக வந்து உருண்டையாக பிடிச்சி தான் நான் பார்த்துருக்குறேன். இந்த ஊரில் வந்த பிறகு தான் பார்த்து மாவிளக்கு வந்து அச்சு வெல்லம் ஷேப்பில் பிடிச்சிருந்தாங்க. எல்லோரும் ஒத்தாப்பில் பிடிச்சிருந்ததை பார்த்தோன்னே நான் கேட்டேன், ஒருவேளை அச்சு ஏதாவது இருக்குதா, ஒரே மாதிரி எல்லோரும் பிடிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ வந்து சொன்னாங்க, இல்லை இல்லை நாங்கள் கையாலேயே பிடிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி அவ்வளோ அழகாக பிடிச்சிருக்காங்கன்னு தெரில. ஒரு பெரிய அச்சு வெல்லம் இருந்தால் எப்படி இருக்கும், நம்ம கை உள்ளங்கை வரைக்கும், விரல்லேருந்து உள்ளங்கை வரைக்கும் உள்ள ஹைட் வச்சுக்கோங்களேன், மணிக்கட்டு வரைக்கும். அந்த ஹைட்டுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக அச்சு வெல்லம் மாதிரியே பிடிச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. வித்தியாசமாக நான் இங்கே தான் பார்த்தேன் அந்த மாதிரி பிடிக்கிறத.
அங்கே மாரியம்மன் கோயிலில் வச்சு கும்பிட்ட பிறகு பூக்கரகத்தை திரும்ப எடுத்துகிட்டு வந்து இங்கே கிருஷ்ணன் கோயில் காமிச்சேன் இல்லையா, அந்த இடத்துல கோயிலுக்குள்ளே வச்சுருவாங்க. வச்சுட்டு கதவை மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் மூணாவது நாள், அதாவது வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வந்து கதவை திறந்து அந்த பூவெல்லாம் களைச்சிட்டு அதுக்குள்ளே இருக்கிற அந்த பாலை வந்து எடுத்து கொடுப்பாங்க. அந்த பால் எடுத்து கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா அது அப்போ கறந்தது மாதிரி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்த மாதிரி ஜில்லுன்னு வேற இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரே ஒரு தடவை நான் குடிச்சிருக்கிறேன் அந்த பால், அது வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும்.
குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க, உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் கட்டாயம் வந்து இந்த பாலை வாங்கி குடிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருக்குமே அந்த பாலை எடுத்து ஷேர் பண்ணி கொடுத்துட்றாங்க கோயிலுக்கு வர்றவங்களுக்கெல்லாம். இன்றைக்கி இந்த பொன்னியம்மன் திருவிழாவில் எனக்கு என்னெல்லாம் விஷயம் நான் கேட்டேனோ, என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேனோ, எனக்கு கிடைச்ச ஃபோட்டோஸ், வீடியோஸ், நான் எடுத்த வீடியோஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பொன்னியம்மன் திருவிழாவுக்கு வர முடியாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அனுப்பி வைங்க, அவங்க பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊர் திருவிழா பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இந்த பொன்னியம்மனோட அருள் கிடைக்கட்டும். எல்லாரும் மன அமைதியோடையும் உடம்பு ஆரோக்கியத்தோடையும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நானும் மனசார இந்த பொன்னியம்மனை வேண்டிக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.